தமிழ்நாடு முதல்வர் துவங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி கோவிலம்பாக்கத்தில் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி மூலம் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் நபருக்கு முதல் பரிசாக 1 லட்சம், இரண்டாவது பரிசாக 50,000 வழங்குவதாக கூறி BLA 2 மற்றும் PTA நிர்வாகிகளை உற்சாகப்படுத்திய திமுக ஒன்றிய கழக செயலாளர். சென்னை தெற்கு மாவட்டம் புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கோவிலம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக செயலாளர் கோவிலம்பாக்கம் ஜி. வெங்கடேசன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தமிழ்நாடு முதல்வர் துவங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ், தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் சந்திரபாபு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். திமுகவிற்கு எப்படி டிஜிட்டல் மூலம் உறுப்பினர் சேர்க்கை செய்வது என்பதை BLA 2 மற்றும் PTA நிர்வாகிகளுக்கு தகவல் தொழில்நுட்ப அணியின் சோழிங்கநல்லூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஸ்டாலின் மொழி காணொலி மூலம் குறும்படம் வெளியிட்டு பயிற்சி அளித்தார். இதில் 7 ஊராட்சிகளைச் சேர்ந்த BLA 2 மற்றும் PTA நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிலம்பாக்கம் ஜி. வெங்கடேசன், ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி மூலம் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் நபருக்கு முதல் பரிசாக 1 லட்சம் வழங்குவதாகவும், இரண்டாவது பரிசாக 50,000 தொகுதி பொறுப்பாளர் சந்திரபாபு வழங்குவதாகவும் கூறி BLA 2 மற்றும் PTA நிர்வாகிகளை புதிய நிர்வாகிகளை சேர்ப்பதில் ஆர்வத்தை தூண்டியுள்ளனர்.